சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அக்னி நட்சத்திர சிறப்பு நிகழ்வில் இயற்கையான முறையில் உடலுக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய உணவு வகைகளையும் நாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த முறையில் இன்று நாம் பார்க்க இருப்பது வெற்றிவேர். இந்த வெற்றிவேர் நீர் செய்வதற்கு நமக்கு தேவையானது கொஞ்சமாக வெற்றிவேரை எடுத்து அதை நல்லா சின்ன சின்னதாக துண்டுகளாக நறுக்கிட்டு அதை அப்படியே ஒரு துணியில் சுற்றியோ அல்லது இந்த மாதிரி டீ வடிகட்டுறது கிடைக்கும் இல்லையா, அதுலேயோ வைத்து நன்றாக அதை மூடி ஒரு பாட்டில் தண்ணிக்குள்ளே அதை போட்டுட்டோன்னா போதும். அது ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊறினாலே போதுமானது. அடுத்த நாள் அதை எடுத்து பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். இதை மத்தியானம் ஒரு 3 மணி வரைக்கும் குடிக்கிறது நல்லது. 3 மணிக்கு மேலே குடித்தோன்னா அன்று இரவு தூக்கம் கெடு. ஏன்னா இது உடனடியாக உடலுக்கு சுறுசுறுப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருப்பதனால 3 மணிக்கு மேலே குடித்தா சிலப்ப தூக்கம் பாதிக்கிறதுக்கான ஒரு சிக்கல் வரலாம். அதனால அதுக்கு முன்னாடி குடித்தோம் அப்படின்னா உடலுக்கு அவ்வளவு நல்லது, உடனடியாக குளிர்ச்சி கொடுக்கக்கூடியதும் கூட, உடலுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. மீண்டும் வேறு ஒரு விதமான உணவு வகையோடு விரைவில் சந்திக்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.